பார் நடத்துகிற அத்தனை பேருமே ஆளுங்கட்சிக்கு நெருக்கமான ஆட்கள் தான். ஓய்வு பெற்ற இராணுவ உயர் அதிகாரிகள், நகரத்தில் இருக்கக்கூடிய பெரிய தொழிலதிபர்கள், இவர்களெல்லாம் ரிலாக்ஸ் பண்ணுற இடமே அங்கே தானே. அந்த பாரே இல்லைன்னா நிறைய பவர் புரோக்கர்ஸ் இருக்கான், பவரான ஆட்கள். அவர்கள் கமிஷனே கோடிகளில் தான். எந்த வேலையை யாரை பிடிச்சி முடிச்சு கொடுக்கும் முடிச்சு கொடுத்துருவோம். தலைமைச் செயலகத்தில் அது போன்ற ஆட்கள் நிறைய இருக்காங்க. கமிஷனர் ஆஃபீஸில் அது போன்ற ஆட்கள் நிறைய இருக்காங்க. யார் ஆளுங்கட்சிக்கு வந்தாலும் அந்த படம் வந்துடும். இவர்கள் ஊடுருவாத இடமே இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரை மதுபான இறக்குமதி செய்து விற்பனை செய்யக்கூடிய ஒரே அரசு துறை நிறுவனம் டாஸ்மார்க் என்பது. அதாவது கிராமத்தில் இதை குடிக்கிற டாஸ்மார்க் அல்ல. சவுகார்பேட்டை என்பது சட்டவிரோதமான பல ஆயிரம் கோடி வியாபாரம் பண்ணக்கூடிய இடம்.
பிளாக் மணி நடக்கிறது.
பிளாக் மணி பணம் என்ற மிஷின் 24 மணி நேரம் ஓடிட்டு இருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பூரா சவுகார்பேட்டை மார்வாடிட்டு தான் இருக்குது. அங்கே எந்த அதிகாரியும் உள்ளே போயிட முடியாது. ஒவ்வொருத்தரும் சட்டவிரோதமாக பல கோடி ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணுறான். எந்த அரசும் சவுகார்பேட்டைக்குள்ள போய் ரெய்டு பண்ணாத வரலாறே இல்லை, போகவே முடியாது. இதெல்லாம் நீங்கள் அங்கே உள்ளே போனால் அடுத்த 5-6 நிமிஷம் அமித்ஷா லைனில் வருவார்.
Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் Tamila Tamila Pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சென்னையில் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து காவல்துறை பல இடங்கள்ல வந்து சோதனை செஞ்சிருந்தாங்க. அதாவது ரைடு அப்படின்னு சொல்லலாம். பெரிய நட்சத்திர ஹோட்டல்கள்லாம் லைசன்ஸ் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ரைடு நடத்தியிருந்தாங்க சார். இந்த ரைடினுடைய பின்னணியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. குறிப்பா இந்த 5 நட்சத்திர சொகுசு பார்களுடைய ஒரு கருப்பு பக்கத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஒரு 15க்கு மேற்பட்ட 5 நட்சத்திர பார்கள் சென்னையில் பிரபலமான ஹோட்டல்கள். இங்கு அனுமதிக்கப்பட்ட நேரத்தை தாண்டியும் அங்கு மது விற்பனை, அதை விட சட்டவிரோதமான ஆட்கள் கூடுகிற இடம். இப்போது நிறைய நிறைய வசதி படைத்தவர்கள், சமூக விரோத தொழில் செய்பவர்கள் சந்திக்கிற இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா ஸ்டார் ஹோட்டல் பார் தான். இங்கு எந்த விதமான இடையூறும் இல்லை இவர்களுக்கு.
எந்த விதமான சட்டவிரோத தொழில்கள், அது சம்பந்தமான சந்திப்புகள், கலந்துரையாடல், இந்த இடம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா 5 நட்சத்திர பாராக தான் இருக்குது. இது பல இடங்களில் காவல்துறை கண்காணிப்பு வளையத்துக்குள்ளே வர்றதில்லை. நீங்கள் சாதாரண டாஸ்மார்க் பாரில் ஒரு காவல்துறையுடைய கண்காணிப்பு இருக்கும். ஆனால் வசதி படைத்த இளைஞர்கள், வசதி படைத்த பெண்கள், அரசியல்வாதியுடைய வாரிசுகள், இவர்கள் கூடுகிற இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த ஸ்டார் ஹோட்டல் பார் தான். இது அவர்கள் அந்த உரிமம், பார் உரிமம் புதுப்பிப்பதற்கு நீங்கள் குறைந்தது 25 லட்ச ரூபா கொடுக்கணும்.
அதாவது சட்டப்பூர்வமாகவே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ இதில் இதற்கான நிறைய தரகர்கள் உண்டு. இது ஒரு வருஷத்துக்கு இந்த 15 பார், சிறிய அளவில் பார்கள், இப்படி ஏறக்குறைய 100க்கும் மேற்பட்ட பார்கள் சென்னை நகரத்துக்குள்ளேயே வருது. இதற்கு 15 கோடி ரூபா லஞ்ச பணம் கொடுக்கணும். எதுக்கு?
ஓ
புரோஹிபிஷன், மது விலக்கு ஆயத்தீர்வை துறைக்கு. இதெல்லாமே காலங்காலமாக நடைமுறையில் உள்ள ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த முறை கமிஷனர் வந்த பிறகு இவர்கள் உரிமத்தை புதுப்பிக்காத பார்களை மூட சொல்லி உத்தரவு போடுறார்.
ஓ
ஏன்னா இந்த பார்கள், புரோஹிபிஷன் பார்கள், மதுவிலக்கு ஆயத்தீர்வை கட்டுப்பாட்டில் வருகிற பார்கள் ரினியூவல் பண்ணாமையே நடத்திட்டு இருக்காங்க.
ம்
ஏன்னா இந்த அதிகாரிகள் அங்கே போகும்போது கையூட்டை வாங்கிட்டு அது அவர்கள் அதை கண்டுகொள்வதில்லை.
ம்
இது கமிஷனருடைய கவனத்திற்கு வந்த பிறகு லைசன்ஸ் இருந்தால் விடுங்க, லைசன்ஸ் இல்லைன்னா ரினியூவல் பண்ணிடலாம், க்ளோஸ் பண்ணிருக்கேன்ட்டார்.
ம்
இதுக்கு இந்த பார் நடத்துகிற அத்தனை பேருமே ஆளுங்கட்சிக்கு நெருக்கமான ஆட்கள் தான்.
ம்
ஆளுங்கட்சி ஆட்கள், ஆளுங்கட்சிக்கு நெருக்கமான ஆட்கள். அப்போ அவர்கள் முதலமைச்சருக்கு அழுத்தம் போகுது,
ம்
ஹோட்டல் நடத்த முடியல, அந்த ஹோட்டலில் கஸ்டமர்கள் பூராமே பாரு தான் அவர்களுக்கு பொழுதுபோக்கு. இப்போ அங்கே கூட்டம் குறைஞ்சி போச்சு, பார் நடத்த முடியல, ஹோட்டலே நடத்த முடியாது.
நீங்கள் பல வருமானத்துக்கு அதிகமான கோடிகளை சம்பாதிக்கிற ஆட்களும் கூடுவான், சிறைத்துறை ஆட்களும் கூடுவாங்க, ரியல் எஸ்டேட் ஆட்களும் கூடுவான். இப்படி எல்லாம் கூடி கழிக்கிற இடம் வந்து அந்த 5 நட்சத்திர பாரு. இந்த பாரில் உரிமம் புதுப்பிப்பதற்கும் அவர்கள் சிரத்தை எடுக்கலை. இப்படி பல விஷயங்கள் சேர்கிற பொழுது தயவு தாட்சணை இல்லாமல் அதை உரிமம் இல்லைன்னா மூடி செக் பண்ணுறாங்க, உரிமம் இல்லை மூடிடுறாங்க. இதில் இப்போ வருஷத்துக்கு 15 கோடி ரூபா இதில் லஞ்ச பணம் விளையாடுது.
ஓ! அதாவது நேரடியா 20 லட்சம் இல்லாம மறைமுகமா 15 கோடி கிட்ட ஆகுது.
15 கோடி ரூபா.
ஓகே.
இந்த 15 கோடி ரூபா வசூல் பண்ணி யார் கமிஷனரோ அவங்களுக்கு கொடுத்தா தான் இந்த லைசன்ஸ் ரினியூல் பண்ணப்படும்.
ஓ!
இல்லைன்னா 15 கோடி ரூபாயை துறை அமைச்சர்கிட்ட,
ஆயத்தத்துறை அமைச்சர்.
அப்போ செந்தில் பாலாஜி தான் இருந்தார், அவர்கிட்ட கொண்டு கொடுக்கணும். இப்படி இதெல்லாம் இப்போ நடைமுறைப்படுத்துவதில் கமிஷனரும் ரொம்ப கராராக இருக்கிறதுனால இது அந்த பார் மூடப்பட்டது.
ஆனா சார், இப்ப இந்த ரைடு நடந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த பார் சங்கங்கள் எல்லாம் சேர்ந்து அரசுக்கு வந்து ஒரு பெரிய கோரிக்கை குடுக்குறாங்க. கோரிக்கை குடுத்ததுக்கு அப்புறமா வந்து கமிஷனர் தரப்பு அல்லது காவல்துறை தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அவங்க கிட்ட வந்து அப்ரூவல் பண்றதுக்கான அந்த பில் இருந்தாலே போதும். அந்த அப்ரூவல் லைசென்ஸ் தேவையில்லைன்னாங்க. அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப வலுவா இருக்காங்களா? அந்த பார் சங்கங்கள் எல்லாருமே?
ஆமாம், அவங்க ஈஸியாக முதலமைச்சர் அலுவலகத்தையோ முதலமைச்சருடைய குடும்பத்தையும் ஈஸியாக தொடர்பு ஏற்படுத்திடுவாங்கல்ல.
ம்.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பவர் புரோக்கர்ஸ் இருக்கான், பவரான ஆட்கள்.
ஓ!
அவர்கள் கமிஷனே கோடிகளில் தான்.
ம்.
எந்த வேலையை யாரை பிடிச்சி முடிச்சு கொடுக்க முடிச்சு கொடுத்துருவோம். தலைமைச் செயலகத்தில் அது போன்ற ஆட்கள் நிறைய இருக்காங்க. கமிஷனர் ஆஃபீஸில் அது போன்ற ஆட்கள் நிறைய இருக்காங்க. கார்ப்பரேஷனில் அது போல் நிறைய ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. யார் ஆளுங்கட்சிக்கு வந்தாலும் அந்த படம் வந்துடும். admk வந்தால் எடப்பாடி படம் வந்துடும், திமுக ஆட்சி வந்தால் ஸ்டாலின் படம் வந்துடும். இவர்கள் ஊடுருவாத இடமே இல்லை இந்த தரகர்கள். இவர்களுக்கு தேவை பணம் தான். நேராக அமைச்சர்கிட்ட கொடுத்து இருந்தாங்க, 1 கோடி 2 கோடி இருக்குது, 15 கோடி ரூபா இருக்குது, இந்த லைசன்ஸ் முடிச்சு கொடுத்துருங்க. இவர்களுக்கு அரசியல் பின்னணிலாம் இல்லை, பணம் தான். பணத்தை கொடுத்தீங்கன்னா எல்லா, நீங்கள் டெல்லியில் அது மாதிரி நிறைய ஆட்கள் இருக்காங்க, தமிழ்நாட்டிலையும் நிறைய ஆட்கள் இருக்காங்க.
ஆனா சார், இந்த 15 கோடின்றது ஒரு ஹோட்டலுக்கே அவ்வளோ குடுப்பாங்களா?
ஒரு ஹோட்டலுக்கு இல்லை, ஒட்டு மொத்தமாக
ஓ! ஒட்டு மொத்தமா சேர்த்து. ஓகே.
5 நட்சத்திர ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்கம்.
ஓ! சார், அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த 5 நட்சத்திர ஹோட்டலுக்கு வந்து அந்த லிக்கர சப்ளை பண்றதே வந்து டாஸ்மார்க் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. டாஸ்மார்க்க தாண்டி இந்த 5 நட்சத்திர ஹோட்டலால வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ண முடியாதா?
இல்லை, அது இந்த லோக்கல் தயாரிப்பு ஐட்டங்கள் பூராமே டாஸ்மார்க்கில் இருக்கும். எலைட்டும் சில மதுபானங்களை இறக்குமதி செய்யுது. அப்போ இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரை மதுபான இறக்குமதி செய்து விற்பனை செய்யக்கூடிய ஒரே அரசு துறை நிறுவனம் டாஸ்மார்க் தான். டாஸ்மார்க்கில் நீங்கள் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு 50 வருஷ ஒயின்லாம் கூட கிடைக்குதே. டாஸ்மார்க் என்பது அதாவது கிராமத்தில் இதை குடிக்கிற டாஸ்மார்க் அல்ல. எந்த மதுபானத்துக்கு டிமாண்ட் இருக்கோ, எந்த நாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணணுமோ அது அந்த டாஸ்மார்க் பண்ணுதே. டாஸ்மார்க்கு இன்னொரு பிரிவு எலைட்டுன்னு ஒன்று இருக்கு. மேட்டுக்குடி மக்களுக்கான உயர்தர மது வந்து எல்லா மால்லையும் இருக்குது, கடை இருக்குது, டாஸ்மார்க் பார் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹைடெக்காக இருக்கும். டாஸ்மார்க் பாரை போல் இருக்காது. உயர்ந்த, அதாவது 5 ஸ்டார் ஹோட்டல் என்ன சரக்கு இருக்கோ அந்த சரக்கு அங்கே இருக்கும்.
ஓ.
டாஸ்மார்க்லேயே பல பிரிவு இருக்குது. அதுதான் எலைட்.
இப்போ இந்த ஷாப்பிங் மாலில் கூட நிறைய இடத்துல நம்ம பார்க்கலாம் அதே மாதிரி.
எலைட் அது டாஸ்மார்க் பிரான்ச்சு தான். அங்கே 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு தேவையான மேட்டுக்குடிகள் குடிக்கக்கூடிய அந்த வெளிநாட்டு இறக்குமதி செய்யப்பட்ட மதுபானங்கள் அந்த கடையில் அவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்க.
ஆனால் சார், இப்போ இந்த ரைடு நடக்குது, அதன் பிறகு அவங்க தலையிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிறாங்க. இப்போ புதிதாக பதவியேற்றுக் கொண்ட கமிஷனருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பவர் சென்டர் இருக்கிற விஷயம் அவருக்கு தெரியாதா? பின்ன எதுக்கு இந்த ரைடு நடந்தது சார்?
இல்லை, ரைடு அவருடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு நடத்துகிறாரு.
ம்.
அவருக்கு அவருடைய அதிகாரத்தை தாண்டி ஆட்கள் முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போகிறாங்க, உதயநிதி கவனத்துக்கு கொண்டு போகிறாங்க. அப்போ முதலமைச்சர் உதயநிதியும் கமிஷனர் கவனத்துக்கு வர்றாங்க. அங்கெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, காலங்காலமாக உள்ள விஷயம்.
ஓகே.
நீங்கள் 5 நட்சத்திர ஹோட்டல் மதுபாரம் மூடினீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற பல விவிஐபிகள், பெரிய தொழிலதிபர்கள், திரைப்பட நட்சத்திரங்கள், அரசு அதிகாரிகள், டெல்லி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், பவர் புரோக்கர்ஸு எல்லாருமே முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போகணும்னு விரும்புவாங்க. இதெல்லாம் எழுதப்படாத சட்டங்கள். சில விஷயங்களை வந்து கண்டும் காணாமல் விட்டுறணும். அரசே அங்கே தலையிட முடியாது, அரசே அங்கே தலையிட முடியாது.
இன்னும் அரசாங்கத்தை கண்ட்ரோல் பண்ற இடத்துக்கு இவங்க இருக்காங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ ஜிம்கானா கிளப் இருக்குது, காஸ்மோபாலிட்டன் கிளப் இருக்குது, அடையாறில் அடையாறு கிளப் இருக்குது, எம்இ ராமசாமி செட்டியார். இங்கெல்லாம் நீங்கள் ஒரு 6-7 மணிக்கு மேலே பெரிய அதிகார மட்டத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆட்கள், அரசு துறை செயலாளர்கள் மட்டத்தில் உள்ள ஆட்கள், ஓய்வு பெற்ற இராணுவ உயர் அதிகாரிகள், நகரத்தில் இருக்கக்கூடிய பெரிய தொழிலதிபர்கள், இவர்களெல்லாம் ரிலாக்ஸ் பண்ணுற இடமே அங்கே தானே. அந்த பாரே இல்லைன்னா ஜிம்கானா கிளப் இருக்குது.
ஓ!
ஜிம்கானா கிளப்லாம் ஒருவர் உறுப்பினர் ஆவதற்கு 25 லட்ச ரூபா கொடுக்கும்.
ஓ! அது வந்து ஒரு பெரிய கௌரவமா நினைக்கிற ஒரு விஷயம்.
எல்லாரும் போய் அங்கே போக முடியாது. எல்லாருமே சாப்பிட்றது தண்ணி அடிக்கிறதா அந்த கிளப்பு, வேறு ஒன்றும் இல்லை. எத்தனை பேர் ஷட்டில்காக் விளையாட போகிறான், எத்தனை பேர், அதெல்லாம் அங்கே இருக்கும். சுவையான உணவு இருக்கும், என்ன வேணுமோ சமைச்சு கொண்டு வந்து கொடுப்பான். இதுக்கு ஒரு மெம்பருக்கு 25 லட்ச ரூபா.
சரி, இப்ப அதே மாரி அதுல வந்து மதுன்றத தாண்டி இந்த ட்ரக்ஸ்ன்ற விஷயம் எந்த அளவுக்கு சார் அங்க பயன்படுறதுக்கு?
இல்லை, அங்கே ட்ரக்ஸ் எல்லாம் 1% கூட இருக்காது.
ஓ!
ஏன்னா எல்லாமே தகுதியானவர்கள் உள்ள இடம் அது.
ம்ஹ்ம்.
அதனால் இங்கே நீங்கள் உலகத்தில் விலை உயர்ந்த எல்லா மதுக்களும் இருக்குமே தவிர ட்ரக்ஸுக்கெல்லாம் இங்கே வாய்ப்பே இல்லை
ஓகே. ஆனா இப்போ நீங்க சொன்ன மாரி இப்போ வந்து நெறைய விஷயங்கள் பெரிய பெரிய ஆட்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் நடக்கும்போது, அப்ப இயல்பாவே அங்க வந்து பிளாக் மனியா இருக்கட்டும், அல்லது இல்லீகல் பிசினஸோ அந்த மாரியான விஷயங்கள் அங்க நடக்க வாய்ப்பு இருக்கா சார்?
சார். அதை அதாவது நீங்கள் ஒரு விஷயம் எப்படின்னா, மார்வாடி எந்த பாருக்கும் வரமாட்டான்,
ம்.
மார்வாடி பசங்களும் எந்த பாருக்கும் வரமாட்டான். நல்லா கேட்டுங்க. அதே போல் சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்களும் இந்த மதுபான விஷயத்துக்கு வரமாட்டாங்க. இவர்கள் தான் தமிழ்நாட்டினுடைய இந்தியாவை விட்டுருங்க, வியாபாரத்தை கட்டுப்படுத்தக்கூடியவர்கள்.
ம். நோ.
இவர்கள் அங்கே வந்து சேர வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே வந்து சேர வேண்டிய, நீங்கள் தங்கம் பூராமே ஒரு சமூகத்திட்டு இருக்குது, கோல்டு பூரா.
அவசியம் இல்ல.
அவர்களை மீறி கோல்டு யாரும் பண்ணவே முடியாது. எலக்ட்ரானிக்ஸு பூரா மார்வாடிட்டு இருக்கு. எலக்ட்ரானிக்ஸு நீங்கள் ரிச் ஸ்ட்ரீட்டில் எல்லாம் மார்வாடிட்டு தான் இருக்குது. ஒட்டுமொத்தமாக ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பூரா சவுகார்பேட்டை மார்வாடிட்டு தான் இருக்குது. அங்கே எந்த அதிகாரியும் உள்ளே போயிட முடியாது. ஒவ்வொருத்தன் சட்டவிரோதமாக பல கோடி ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணுறான். எந்த அரசும் சவுகார்பேட்டைகளை போய் ரெய்டு பண்ணாத வரலாறே இல்லை, போகவே முடியாது.
ஓ!
அவர்கள் தான் இந்த தொழிலை தீர்மானிக்கிறான். இறக்குமதி ஏற்றுமதி தொழிலை தீர்மானிப்பது மார்வாடிகள் தான். அப்போது இதெல்லாம் நீங்கள் அங்கே உள்ளே போனால் அடுத்த 5-6 நிமிஷம் அமித்ஷா லைனில் வருவார். யார் முதலமைச்சர் லைனுக்கு வருவார். எப்படி சவுகார்பேட்டைக்கு நீங்கள் போக போச்சு? சவுகார்பேட்டை என்பதே சட்டவிரோதமான பல ஆயிரம் கோடி வியாபாரம் பண்ணக்கூடிய இடம்.
பிளாக் மணி நெறைய
பிளாக் மணி, பணம் என்ற மிஷின் 24 மணி நேரம் ஓடிட்டு இருக்கு.
பணம் என்ற மிஷினு 24 மணி நேரம் ஓடிட்டுருக்கு.
சரி, இப்போ அதே மாதிரி நீங்கள் இந்த ஒவ்வொரு டாஸ்மார்க்லேயுமே ஒரு போலீஸ் கண்காணிப்பு இருக்கும். நீங்கள் அதே மாதிரி பெரிய பெரிய பார்களுக்கும் இருக்கும்னா இது சட்டப்பூர்வமாக இருக்குமா இல்லை ஒரு கண்காணிப்பு அடிப்படையில் இவங்க எல்லாருமே பார்ப்பாங்க?
இல்லை, கண்காணிப்பு அடிப்படையில் தான்.
ம்.
நீங்கள் ஒரு 10 வருஷத்துக்கு முன்பு ஒரு 3 நாள் கடை லீவு, இது விநாயகர் சதுர்த்தி அப்படி ஏதோ சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை. அப்போது ஒரு 2 கோடி ரூபா ஒரு நாளைக்கு 60 லட்ச ரூபா வியாபாரம் சரவணா ஸ்டோரில்.
ம்.
2 கோடி ரூபா வங்கிக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போகும்போது நடுவில் கொள்ளை போகுது. கொள்ளை போயிடுது, கண்டுபிடிக்க முடியல. பல பிரிவு புலனாய்வு அனுப்புகிறாங்க. அப்போது ரெகுலராக டாஸ்மார்கள் வந்து குடிக்கிற ஒருவர் அன்னைக்கு எல்லாத்துக்கும் வாங்கி கொடுக்குறாரு, டிப்ஸ் அதிகமாக கொடுக்குறாரு. அப்போ அங்கே இருக்கிற ஒற்றர்கள், நீங்கள் எல்லா இடத்துலையும் போலீஸுக்கு ஆள் இருக்கும், இவன் நடவடிக்கை ஒரு வித்தியாசமாக இருக்குது, இவனை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள், தகவல் வருது. அவன் ரூமில் போய் ரெய்டு பண்ணுறாங்க. அந்த லாட்ஜ் மேன்ஷனில் அவன் படுத்திருக்கிற மெத்தை கீழே பணம் கோடிக்கணக்காக இருக்கு.
ம்.
எங்கே இவனை பிடிக்கிறாங்க? டாஸ்மார்க்கில்.
ஓ.
எப்போவுமே குடிச்சிட்டு அமைதியாக போகிறவன் அந்த அந்த ஒரு வாரம் எல்லாருக்கும் வாங்கி கொடுக்குறான், டிப்ஸ் எல்லாத்துக்கும் நிறைய கொடுக்குறான். அப்போ அங்கே இருக்கிற அந்த காவல்துறை ஒற்றர் பார்க்குறாரு, இவன் நடவடிக்கை சந்தேகமாக இருக்க, அந்த ஏரியாவில் கொள்ளை போயிருக்கு, நல்ல சரக்கை வாங்கி குடிக்கிறான். முதல்ல ஓல்டு மங்கு ஓல்டு கேஷ் வாங்கி குடிக்கிறவன் நல்ல காஸ்ட்லி சரக்கை வாங்கி தரான். ஏதோ மாற்றம் நடந்திருக்கு, இவனை கொஞ்சம் கண்காணிங்க. எங்கே துப்பு கிடைக்குது? டாஸ்மார்க்கில். அவன் கோடிக்கணக்கான ரூபா பணத்தை அவன் கொள்ளையடிச்சு வச்சுருக்கான். இப்படி தான் நீங்கள் எல்லா இடத்துலையும் அரசனுடைய கண்காணிப்பு இருக்கும். குறிப்பாக டாஸ்மார்க்கில் அதிகமாக இருக்கும். இதுதான் பல சட்டவிரோத ஆட்கள் கூடுகிற இடம்.
நிச்சயமா சார், தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.